எல்லோருக்கும் வணக்கம். பொய் பேசினால் தர்மம் நிலைக்குமா? அதை பகவான் கிருஷ்ணரே சொல்லியிருக்கிறார். அந்த கதையை இப்பொழுது நாம் பார்ப்போம். ஒரு சமயம் அர்ஜுனனுக்கு ஒரு சந்தேகம் வந்தது. தன் சந்தேகத்தை தீர்த்து கொள்ள பகவான் கிருஷ்ணரிடம் வந்தான். கிருஷ்ணா, ஒருவன் உண்மையை மட்டும் பேசுவானேயானால் அவன் தர்மத்தை பின்பற்றியவன் ஆவானா என்று கேட்டான். அதற்கு பகவான் கிருஷ்ணர் ஒரு குட்டி கதையை சொல்ல ஆரம்பித்தார். அர்ஜுனா, ஒரு காட்டில் ஒரு முனிவர் வசித்து வந்தார். ஒரு நாள் ஒரு வழிப்போக்கன் கனமான மூட்டையுடன் தலை தெறிக்க முனிவரை நோக்கி ஓடி வந்தான். முனிவரே, என்னிடம் உள்ள பொருட்களை அபகரிக்க திருடர்கள் என்னை துரத்தி கொண்டு வருகிறார்கள், என்னை காப்பாற்றுங்கள் என்று கேட்டான். அதற்கு முனிவர் அவன் மேல் இரக்கம் கொண்டு சற்று அருகில் இருந்த புதரில் மறைந்திருக்க சொன்னார். கொஞ்ச நேரத்தில் நான்கு திருடர்கள் அங்கு வந்தார்கள். முனிவரை பார்த்தார்கள். முனிவரிடம், இந்த பக்கமாக ஒருவன் ஓடி வந்தானா? அவன் எந்த வழியில் சென்றான் என்று கேட்டார்கள். அதற்கு முனிவர் என்ன சொல்வது என்று யோசித்தார். உண்மை பேசுவதுதான் தர்மம் என்று வழிப்போக்கன் மறைந்திருந்த புதரை காட்டிக் கொடுத்து விட்டார். திருடர்கள் வழிப்போக்கனை அடித்து காயப்படுத்திவிட்டு பொருட்களை அவனிடம் இருந்து எடுத்து சென்றார்கள். பிறகு அந்த வழிப்போக்கன் முனிவரிடம் வந்தான். தங்களை நம்பிய என்னை காட்டிக் கொடுத்து விட்டீர்களே, அவர்கள் என் பொருட்களை எல்லாம் கைப்பற்றி எடுத்து சென்று விட்டார்கள் என்று வருத்தத்துடன் சொன்னார். பிறகுதான் முனிவர் யோசித்தார். முனிவர் காட்டிக் கொடுத்ததால் தர்மம் தவறிவிட்டதாக வருத்தப்பட்டார். அதனால் அர்ஜுனா, உண்மை பேசுவது மட்டும் தர்மம் ஆகாது. பொய் பேசினால் தர்மம் நிலைக்குமாயின் பொய்யும் சில நேரம் தர்மமாகும். தர்மம் என்பது எதன் மூலம் நிலைநிறுத்தப்படுகிறதோ அதுவே தர்மம். இவ்வாறு பகவான் கிருஷ்ணர் கூறியதும் அர்ஜுனன் தெளிவு பெற்று கிருஷ்ணரை வணங்கி அங்கிருந்து புறப்பட்டான். இதை மகாபாரத போரில் கிருஷ்ணர் செய்து காட்டியிருக்கிறார். துரோணாச்சாரியாரிடம் அவருடைய மகன் அஸ்வத்தாமன் இறந்துவிட்டான் என்பதை தர்மரிடம் பொய்யாக சொல்ல சொன்னார். தர்மர் அதற்கு உடன்படவில்லை. யானை என்ற அஸ்வத்தாமா இறந்துவிட்டதாக சொல் என்றார். அது உண்மை என்பதால் தர்மர் யானை என்ற சொல்லை மெதுவாகவும் அஸ்வத்தாமா என்ற சொல்லை சத்தமாகவும் சொன்னார். அதனால் அதை கேட்டு துரோணாச்சாரியார் இறந்துவிட்டார். இந்த பொய் ஏன் கிருஷ்ணர் சொன்னார்? ஏனென்றால் பாண்டவர்கள் தன் தர்மத்தின் நிலையில் நிறுத்தி அவர்கள் ஜெயிக்க வேண்டும் என்பதற்காக.
அதனால்தான் இந்த பொய்யை சொல்ல சொன்னார். பொய் சொன்னாலும் தர்மம் நிலைக்குமாயின் அதை சொல்ல வேண்டும். நாம் நம் வாழ்வில் உண்மையே பேச வேண்டும். சில சமயம் தர்மம் நிலைக்கும் என்றால் பொய் பேசுவதில் தவறில்லை. அதனால் பகவானை தினம்தோறும் வேண்டி வழிபட்டு தர்மத்தின் வழியில் நடந்தோமானால் நிச்சயம் அவரின் அனுகிரகம் கிடைக்கும்.
ஓம் நமோ பகவதே வாசுதேவாய.